Hi friends, welcome back to my channel Mittu Aarin Recipes Tamil. நாம் நம்ம வீடியோவில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு நல்ல டேஸ்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கிட்டு இப்போ இதில் நூறு கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெறுமிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது சேர்த்து தண்ணி சேர்க்காம நாம் நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ நாம் கையில் கொஞ்சமாக மாவு தேய்ச்சிட்டு இதை நமக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நாம் இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை கொஞ்சமாக சின்ன உருண்டையாக எடுத்து ஒரு ஸ்மைலி ஷேப்பில் நான் ஒரு சிப்ஸ் மாதிரி செய்கிறேன். பெண்ணோ பென்சிலை வச்சு ரெண்டு கண்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்பூனில் நம்ம ஸ்மைலி மாரி வாய் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவில் இந்த மாதிரி தட்டிட்டு நான் ஸ்மைலி ஷேப் செஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு நாம் போடும்போது அப்படியே மேலே எழும்பிடும் பாருங்கள். போட்ட உடனே மேலே எழும்பிடும். நமக்கு அப்போது சிப்ஸ் வந்து நமக்கு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது உருளைக்கிழங்குல செய்கிறதுனால சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும். இது ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் பொரிச்சிட்டு இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் நாம் எடுத்துடலாம். இது உடனே சட்டுன்னு நாம் ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், இதை ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் மசாலா வச்சு இதை ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவை வந்து நான் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுருந்தேன். இதையும் நாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், கால் கிலோ உருளைக்கிழங்குல நான் ஒரு ரெண்டு விதமான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சுருக்கேன். பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil. Thank you for வாட்சிங்.